Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
tamilisai soundrarajan annamalai வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்கிறாரு. எதுக்கு சார்? சமாதானப்படுத்தவா?
அமித்ஷா இப்படி ஒரு விரலை காட்டி மிரட்டினார்னு
இப்படி
யூகத்தில் வந்த செய்திகள், அதன் பிறகு ஒரு நாள் ஒரு பெரிய மயான அமைதி, 24 மணி நேரம் கழித்து யூக செய்திகளுக்கு வழிவிடாமல் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நான் பதிவிடுறேன், தேர்தல் குறித்தும் எதிர்கால அரசியல் குறித்தும் பேசினாரு, நேரமின்மை காரணமாக நான் விளக்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்கல்ல.
ம் ஆமா
இதெல்லாம் என்ன பிரச்சனையை காட்டுதுன்னா, அவங்க இத்தனை கேமராக்கள் இருக்கிறது, ஒரு 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர், ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்தவர்லாம் பார்க்காம அமித்ஷா பேசிய விதம் இருக்குல்ல, அது என்னன்னு அவங்களாம் உண்மையை சொன்னால் நமக்கு தெரியும். அமித்ஷா சொல்லணும், தமிழிசை சொல்லணும், இல்லை வெங்கையா நாயுடு சொல்லணும்.
ஆமா,
3 பேருக்கு மட்டுமே தெரிந்த உண்மையை மீடியா அப்படி எழுதிடுச்சு. ஆனா
இல்லைன்னா பின்னாடி இந்த சிராக் பஸ்வான்ட்டியாவது கேட்டு சொல்லணும்.
அவரும் சொல்லலை. ஸோ என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து ஒரு பெண் என்றும் பாராமல் பொது வெளியில் மேடையில் வைத்து நீங்கள் தமிழிசை எப்படி மிரட்டலாம்ன்ற குரல் தமிழ்நாட்டில் வெடிக்குது. அது மட்டும் வெடிச்சிருந்தா அரசியலோடு நின்று போயிருக்கும். இது இல்லாமல் திடீரென்று nadaar sangam கண்டன போஸ்டர்கள் அப்படின்னு ஒரு செய்தி வெளிவருது.
அதுவும் ஊர் பேர் போடாம
அது வந்து யாரா அரசியலுக்காக கூட அடிச்சிருக்கலாம். உண்மையிலே எந்த nadaar sangam அடிச்சதுன்னா உண்மையிலே அவங்க பேரை போட்டிருக்கலாம். ஆனால் இது தூண்டி விடுகிற விதமாக அதாவது எதிர் அரசியல் குரூப் கூட செஞ்சிருக்கலாம். ஆனால் nadaar sangam வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது ஜாதி ரீதியான பிரச்சனைக்கு நம்முடைய செயல் வழிவகுத்து விட்டது என்ற பிரச்சனை தலைமைக்கு எட்டி இருக்கும். ஸோ இப்போ இது எப்படியாவது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது யாரு? அமித்ஷாக்கா பிரச்சனை இல்ல, அண்ணாமலைக்காக கேட்க போன அமித்ஷா பிரச்சனை. அதாவது அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை அவர்கள் பிரஸ் மீட் வைத்தார். அந்த பிரஸ் மீட் இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்காக annamalai ஒரு குண்டு போட்டாரு. இனிமேல் போகிற இடங்களில் வருகிற இடங்களில் விமான நிலையங்களில் பேட்டி இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஒழுங்குபடுத்தப்படும்
அப்ப என்ன அர்த்தம்? என்னை தவிர வேறு யாரும் பேட்டி அளிக்க கூடாது என்பதுதான் அதனுடைய பொருள். இந்த விஷயத்தை மத்திய தலைமை எப்படி கண்டிச்சிருக்கணும்? தனிப்பட்ட முறையில் கண்டிச்சிருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் பொது வெளியில் அமித்ஷா அவர்கள் சொன்ன வார்த்தை, அண்ணாமலைக்கு எதிராக நீங்கள் பேட்டி கொடுக்க கூடாது என்று அவர் மிரட்டப்பட்டதற்கு ஒரே உதாரணம், சென்னை விமான நிலையத்தில் ஆந்திராவிலிருந்து வராங்க, சென்னை விமானத்தில் பேட்டி கொடுக்கல, சரிங்களா? அடுத்து இந்த விவகாரம் இப்படி யூக செய்திகள் வெடிக்குது. ஏன் குஷ்பு வரவில்லை, ஏன் வந்து கௌதமி வரவில்லை, ஏன் கஸ்தூரி வரவில்லை சமூக வலைதளங்கள் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை யார் எப்படி அடக்கிறது ஒண்ணுமே தெரியல. அதுக்குதான் இன்னைக்கு மத்திய இணையமைச்சராக பதவியேற்ற முருகன் சென்னைக்கு வருகிறார். அந்த வருகையின் போது இப்படி ஒரு சமாதான படலத்துக்கு மத்திய தலைமை ஆலோசனை வழங்கியிருக்கிறது. நீங்க தமிழிசை வீட்டுக்கு annamalai போங்க, காஃபி குடிங்க, அங்கிருந்து 2 பேரும் கமலாலயம் வாங்க, முருகனை வரவேற்று ஒன்னா உட்காந்து பிரஸ் மீட் கொடுங்க, இப்படி சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், நீங்க ஒரு பெண்களுக்கு யார் மரியாதை கொடுப்பது என்ற விவகாரத்தில் மணிப்பூர் விவகாரத்தை திமுக கையில் எடுத்து பேசினாங்க.
ஆமா
இந்த விவகாரத்தில் பாஜக செய்கிற செயல் கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லும்போது மக்களவையில் பேசிய நிதியமைச்சர் சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, 1989 ஜெயலலிதாவுடைய புடவையை இழுத்தார்கள்,
ஆமா, தமிழ்நாடு சட்டசபை நிகழ்வெல்லாம்
இப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அப்போ நீங்க
அப்புறம் பேப்பர் கட்டிங் எல்லாம் தமிழ்நாட்டுல பெரிய அளவுல ஒவ்வொருத்தரும் எடுத்துட்டாங்க.
பெரிய விவாதம் நடந்தது, என்ன நடந்ததுன்னு.
தமிழிசையும் எடுத்து போட்டிருந்தாங்க
அந்த மாதிரியான சம்பவம் போல இல்லைனாலும் ஒரு பெண்ணை, ஒரு பெரிய அரசியல் பாரம்பரியமிக்க குடும்ப வழியில் பிறந்த ஒரு அரசியல் பிரமுகரை நீங்கள் வந்து நடத்துகிற விதம் இருக்குல்ல, அது ஏற்க முடியாது அப்படின்ற ஒரு விதம் எதிரொலிக்கும். அதன் காரணமாகத்தான் இது எப்படியாவது முற்றுப்புள்ளி வைக்கணும். ஜாதி சங்க பிரச்சனை வெடிக்குது, பொதுவெளியில் பெண்ணை மிரட்டியதாக சொல்கிறார்கள், இது மறக்கவே விட மாட்டாங்க திமுக காரங்க, அதனால இது எப்படியாவது க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தான் annamalai அவர் வீட்டுக்கு அனுப்பி சமாதான படலத்தை முடித்து வைத்திருப்பார் என்று நம்புகிறேன்.
சார். அதே மாதிரி இங்க அதே பாஜக கூட்டணியில பாமகவுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்களே சார், நீங்களே போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில.
வேறு வழி இல்லைல்ல. விக்கிரவாண்டி வட மாவட்டத்தில் இருக்குது, வலிமையான கோட்டை பாமகவுக்கு. அப்படி இருக்கும்போது விக்கிரவாண்டியில் வந்து பாஜக போட்டியிடும். அங்கே இருக்கிற ஒரு பிரமுகர் திமுக அதிமுக இருந்தவர் ஏஜி சம்பத், அவருக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அந்த ஆசைக்காக தீனி போட்டு போனால் அவரை கூட்டணி உடையும். நாடாளுமன்ற தேர்தலில் இப்போதான் 10 நாள் கூட ஆகலை அந்த கூட்டணி உடைந்து விட போகிற காட்சி மாதிரி வேண்டான்னு சொல்லி annamalai அறிவிச்சிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை போட்டியிட்டோம்னு.
ஆமா,
அதில் ட்விஸ்ட் இருக்குது, முக்கியமான விஷயம் இருக்குது. ஒருவேளை பாஜக போட்டியிடும் என்று அறிவித்திருந்தால் ஒரு பெரிய கலவரம் இல்லை, ரணகலம் நடந்திருக்கும். நாங்கள் கூட்டணி வந்து முறிச்சிட்டுன்னு கூட சொல்றதுனால இல்லை. அதை விட சூப்பரான விஷயம் என்னென்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாசுடைய பேரன் களம் இறங்குகிறார்.
பேர் என்ன? அன்புமணி.
அன்புமணி இல்லை, அவருடைய மகள் வயிற்று பேரன்.
ம்.
அதாவது ராமதாசுடைய மகள் காந்தி, அவருடைய கணவர் பரசுராமன், அவர் தான் makkal tv நிர்வகிக்கிறார்.
ஓ, மகள் வெளியில.
அந்த காந்தியுடைய மகன், அவர் பெயர் வந்து முகுந்தன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளராக இருக்கிறார்.
இவர் பேர் தான் அந்த எம்பி எலெக்ஷனோட கேண்டிடேட் லிஸ்ட்ல சுழன்று கொண்டு இருந்துச்சு.
கடலூர் மாவட்டத்தில் கடலூர் எம்பியாக அவர் நிற்க வைக்கப்படுவார் என்ற
அதுக்கு பேர் தான் தங்கர் பச்சானை மாத்தி இருந்தாங்க.
ஆமா, அந்த தொகுதியில் விஷ்ணு பிரசாத் நிற்க போகிறார்னு தெரிந்த உடனே டக்குன்னு கேண்டிடேட்டை மாத்திட்டாங்க. அந்த இடத்துல முகுந்தன் தான் நிற்பதாக இருந்து தங்கர் பச்சான் இல்லை.
ம்.
தங்கர் பச்சானோட நீங்க ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பார், நான் படப்பிடிப்பு சம்பந்தமாக இங்கிலாந்தில் இருந்தேன், என் வெளிநாட்டில் இருந்த என்னை திடீரென்று அழைத்து தேர்தல் நிறுத்தி வைத்தார்கள் சொல்லியிருப்பார்.
ஆமா.
அதற்கு காரணம், வெளிநாட்டில் இருந்த தங்கர் பச்சானை அழைத்து தேர்தல் நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னா, கடலூரில் காங்கிரஸ் கட்சி சார்பாக விஷ்ணு பிரசாத், அவர் வேறு யாரும் அல்ல, அன்புமணியுடைய மைத்துனர், அவருடைய மனைவியுடைய சொந்த தம்பி.
ம். ஆமா.
அப்போ அவரை எதிர்த்து ராமதாஸ் குடும்பத்தில் ஒரு பெருமுகனால் அது பெரிய குடும்பத்தில் சிக்கல் வரும் என்பதற்காக முகுந்தன் தள்ளி வைக்கப்பட்டார். வேற யார் நின்று இருந்தாலும் அங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் முகுந்தன் நிறுத்தப்பட்டிருப்பார். அவருக்கு ஒரு எம்பி வேட்பாளராக வாய்ப்பு கிடைத்து மறுக்கப்பட்டது. அதனால
அதுவே குடும்பத்துக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்குமா?
அதனால இந்த முறை விக்கிரவாண்டியில் அவர் நிறுத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக கட்சியினர் சொல்கிறார்கள். ஒரு இன்னும் முடிவு அறிவிக்கப்படவில்லை. என்னன்னா, அங்கே ஏற்கனவே cv shanmugam, AIADMK cv shanmugam இருக்கார்ல, அவருடைய நெருங்கிய உறவினர் புகழேந்தி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விழுப்புரம் கிழக்கு மாவட்ட தலைவராக இருக்கிறார்.
ஆமா. ம் ம்
அவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் வாய்ப்பு இருப்பதாக சொன்னார்கள். அடுத்து அன்புமணி, vanniyar சங்க மாநில துணைத் தலைவர்.
ம்
இந்த 2 பேரில் ஒருவர் தான் விக்கிரவாண்டி வேட்பாளர் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த 2 பேரை மீறி பிரகாசமான வாய்ப்பு முகுந்தனுக்கு இருப்பதாக கட்சி வட்டாரம் சொல்கிறது. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முறை எப்படின்னா, அன்புமணியுடைய மனைவியே தேர்தல் நின்றுட்டார் தருமபுரியில்.
ஆமா, நின்னுட்டாங்க.
அவங்களுக்காக குடும்பமே போய் பிரச்சாரம் பண்ணுச்சு. அவருடைய 2 மகள்களும் பிரச்சாரம் செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிறது. இதில் ஒட்டுமொத்த dr ramdoss குடும்பம் களம் இறங்கி அவர் எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படின்ற.
10 தொகுதியில நம்ம தோத்துட்டோம்.
ஆமா,
இடைத்தேர்தலில் ஏன் ஏரியால எப்படி காம்படிட் பண்ண போறாரு? அதுவும் திமுக வேட்பாளர் நிக்க போறாங்க, ஆளுங்கட்சி
ஆளுங்கட்சி anniyur siva அவரை தோற்கடிப்பதற்கான முயற்சிகளை பாட்டாளி மக்கள் மேற்கொள்ளலாம், அதிமுக முயற்சி செய்யலாம். ஆனால் ஆளுங்கட்சி எந்திரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் தெரியும்.
கடுமையா வேலை செய்யும்.
Ponmudi தன்னுடைய மகனுக்கு சீட்டு கேட்டார்.
ஆமா, எம்பி சீட்டு கொடுக்கல.
அதை மீறி எம்பி சீட்டு கள்ளக்குறிச்சியில் கொடுக்கல, இந்த இடைத்தேர்தலுக்கான சீட்டு கேட்டார். ஏன்னா அந்த விக்கிரவாண்டி அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதி, தன்னுடைய விசுவாசி இருந்த தொகுதி அது.
ஆமா,
அதனால் அந்த இடத்துக்கு தன் மகனை நிறுத்தலாம்னு கேட்டார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அது ஏற்கலை. வேண்டாம், anniyur sivaவை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நிறுத்திருக்காங்க. பட் இதுக்கு இடையில இவ்வளோ பெரிய பெரும் போட்டி வரும் என்று 3 தரப்பு இன்னும் அதிமுக தரப்பில் இப்போ அறிவிக்கலை.
போட்டியிடுவாங்களா? போட்டியிடுறேன்னு சொல்லியிருக்காரு
இல்லை போட்டியிடன்னு சொல்லிட்டாங்க, நான் வந்துடும், அறிவிப்பு வெகு விரைவில் வந்துடும், இன்று இரவு அல்லது நாளை காலை வந்துவிடும். பன்னீர்செல்வம் அல்லது வேறு ஏதாவது ஒரு கேண்டிடேட் வர வாய்ப்பு இருக்கிறது. cv shanmugam அதுக்காக இறங்கி வேலை பார்ப்பார். இப்போ எப்படின்னா, அங்கே விக்கிரவாண்டியை பொறுத்தவரை cv shanmugam தான் நிறுத்தப்படுவார், வேட்பாளர் cv shanmugam பார்க்கப்படுவார். பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தவரை dr ramdoss எல்லாரும் பார்க்கப்படுவார்கள்.
ராமதாஸ், அன்புமணி எல்லாரும் பார்க்க போடுவாங்க.
ஆளுங்கட்சியில் பார்த்தீங்கன்னா anniyur siva, அங்கே jagatratchagan, duraimurugan, இல்லை vanniyar சங்க தலைகள்லாம் வந்து களமிறங்கும். ஏன்னா ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை, இடைத்தேர்தல் என்பது ஆளுங்கட்சிக்கான கௌரவ பிரச்சனை. ஸோ இது இத்தனை போட்டிகளுக்கு நடுவில் நாம் தமிழ் பாஜக தப்பிச்சிச்சு.
பாஜக தப்பிச்சிருச்சு
இத்தனை போட்டிக்கு நடுவில் அபிநயா நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
நாம் தமிழர்ல இருந்து.
dr abinaya நாம் தமிழர். இவர் சொந்த ஊர் விக்கிரவாண்டி. ஆனால் இவர் யார் தெரியுங்களா? இதே sowmiya anbumani எதிர்த்து தர்மபுரியில் நின்ற வேட்பாளர் தான் இவங்க.
ஓ, அவங்களை இங்க கொண்டு இறக்கிட்டாங்க.
ஆமாம், அந்த ஊரில் நின்று தோத்துட்டாங்க. திரும்ப பட்டு ஏன் நிறுத்துறாங்கன்னா, இவங்க சொந்த ஊர் விக்கிரவாண்டி.
Vanniyar தருமபுரியில் நிறுத்தப்பட்டதுக்கு அதான் காரணம். seeman ஒன்றும் சாதாரண வேட்பாளர், அவரும் ஜாதி பார்த்து நிறுத்தியிருக்கிறது தான் வாய்ப்பு. தருமபுரியில் அங்கே நிறுத்தினாங்க, இங்கே வந்து விக்ரம் நிறுத்திருக்காங்க. ஆனால் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. காரணம், டாக்டர், படித்த வேட்பாளர், மக்களுக்கு வந்து தன்னிச்சையாக ஓட்டு போடுகிற ஒரு கட்சியாக வளர்ந்து விட்டது. இவங்க 3 பேரும் பிடிக்கலப்பா எனக்கு, நாலாவது எனக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது அப்படின்னு ஓட்டு போடும்போது 4 முனை போட்டியில் நாம் தமிழரும் கொஞ்சம் ஓட்டுகள் வாங்குகிற அந்த வித்தியாசம்தான் யார் வெற்றி என்பது உறுதி செய்யும். நாம் தமிழர் வாங்குகிற அந்த வாக்கு இருக்குல்ல, அது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். காரணம், இந்த 3 பேருடைய வெற்றி நாம் தமிழர் கையில் இருக்கிறது.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, முதலாவது இடம் யாரு அப்படிங்கிற போட்டி தாண்டி இரண்டாவது இடம் யாருங்கிறதே ஒரு பெரிய போட்டியா இருக்க போகுது.
நிச்சயமா அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பெரிய யுத்தம் நடக்கும், இல்லைன்னு பெரிய, அதாவது யுத்தம் கடும் யுத்தம் நடக்கும். அதனால இதாவது இந்த 3 பேருடைய வெற்றியை நாம் தமிழர் கட்சி தான் தீர்மானிக்கும்.
நிச்சயமா சார், நன்றி. நிறைய தகவல் பகிர்ந்து கொண்டீங்க. நேயர்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.